Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறந்த கோவிலை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து ஒரு சில குறிப்பிட்ட கோவில்களுக்கு என்னுடைய சுக துக்கத்தோட பகிர்ந்துக்கிறதுக்காக அடிக்கடி போவேன் அப்படின்ட்டு. அதில் ஒன்று தாடி கொம்பு, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய தாடி கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவில். அந்த இடத்த கோவிலை நினைச்சாலே எனக்கு வந்து என்னுடைய பிரச்சனைகள் தீந்துரும். அதனால என்னுடைய சுகமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் நான் ஷேர் பண்ணக்கூடிய கோவில்ல அந்த சவுந்தரராஜ பெருமாள் கோவில், அங்க இருக்கிற பைரவர் சுவர்ணாகர்ஷண பைரவரை நான் வந்து அதிகமா வந்து நம்பிக்கிட்டு இருக்கேன். அதே போல இந்த சென்னையில இருக்கக்கூடிய வண்டலூர், அங்க ரத்னமங்கலம் அப்படின்ட்டு ஒரு இடத்துல ஒரு குபேரர் கோவில் இருக்குங்க. எனக்கு எப்படி அந்த தாடி கொம்புல இருக்கிற சவுந்தரராஜ பெருமாளும் அந்த சுவர்ணாகர்ஷண பைரவரும் அவ்வளோ என்னுடைய வாழ்க்கையிலோட இணைஞ்சிருக்காங்களோ, அதே போல இங்க இருக்கக்கூடிய இறைவனாகிய இந்த லக்ஷ்மி குபேரருக்கும் எனக்கும் அந்த அளவுக்கு ஒரு வந்து நெருக்கம் இருக்கு. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன்னா, ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினைச்சேன்னா, என்ன ஷேர் பண்ணிக்கக்கூடிய இடம் வந்து இந்த ஆலயமாக தான் இருக்கும். இந்த ரெண்டு ஆலயத்துல ஒரு இடத்துக்கு என்னால் என் போக முடிஞ்சிச்சுன்னா உடனே கிளம்பிடுவேன். இப்போ இந்த ஆலயத்துல வந்து அமர்ந்து அங்க இருக்கிற பூஜையை செஞ்சுட்டு நான் வந்து எழுந்தனா என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடுறது அப்படின்றது நான் நம்பக்கூடிய விஷயம். அது வந்து பல விஷயத்துல நடந்தும். சரி வாங்க, இந்த தலத்துடைய தல வரலாறை பத்தி பார்ப்போம். இப்போ வந்து ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, வாழ பிறந்தவனுக்கு வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. நம்ம முன்னோர்கள் சொல்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஒரு குபேரன் இருக்கக்கூடிய திசையே வந்து வடக்கு தான். அதனால கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே ஆசை இருக்க தான் செய்யும். ஆசை இல்லாதவங்க யாருமே இல்லை. யாராவது சும்மா சொல்வேனா சொல்லுவாங்க எனக்கு அவ்வளோ ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே மனசுல இருக்கக்கூடிய ஆசை செல்வந்தரா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போய் கடவுளை வணங்குறோம் அப்படின்றதும் இருக்கு. இப்ப குபேரனை வந்து நம்ம வணங்கும் பொழுது செல்வ சிறப்பான ஆற்றல் வந்து நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. குபேரன் வந்து நீங்காத செல்வத்தை அளிப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதால இந்த செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியோட சேர்ந்து இந்த ஆலயத்துல லக்ஷ்மி குபேரரா இங்க வந்து குபேரர் வந்து திகழறாரு. அதனால நமக்கு வற்றாத செல்வம் வரம் வந்து நமக்கு அதிர்ஷ்டத்தையும் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இங்க வீற்றிருக்கக்கூடிய குபேரருக்கு இருக்கு. வற்றாத செல்வத்தை அருளக்கூடிய அஷ்டதிக்கு பாலகர்கள்ல குபேரனும் ஒருவர். ஒரு முறை தன்னுடைய சகல நிதிகளையும் இழந்து கஷ்டப்படும் பொழுது அவர் ஈசனை வேண்டி தவம் இருந்து ஈசனையிடமிருந்து அனைத்து சகல செல்வங்களையும் வந்து வரமா வந்து குபேரர் பெறாரு. அதே அதனால ஈசனை குபேரன் பூஜித்து தரிசித்த கோவில்கள்ல நம்ம சென்று வந்து வழிபடும் பொழுது நமக்கு வற்றாத செல்வம் பெருகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. குபேரனுடைய விமானம் எங்கெங்க பறக்குதோ அங்க பறந்து செல்லக்கூடிய இடங்கள் அனைத்திற்கும் தங்கம் முத்து எல்லாவற்றையும் வந்து அந்த விமானத்துல இருந்து வந்து கொட்டிக்கிட்டே வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதி கதை இருக்கு. அதே மாதிரி குபே குபேரனை ராவணன் இலங்கையில இருந்து வெளியேற்றியதுக்கு பிறகு அவர் வந்து பல சோதனைகளை சந்திக்க நேர்ந்ததாக வந்து புராண கதை வந்து கூற்று இருக்கு. இப்போ இந்தியாவிலேயே அப்படின்னு பார்த்தோன்னா லக்ஷ்மி குபேரர் அப்படின்ற இருக்கக்கூடிய இறைவனுக்கு தனியா கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அது இந்த சென்னையில இருக்கக்கூடிய வண்டலூர்ல அடுத்த ரத்தினமங்கலம் அப்படின்ற இடத்துல இருக்கிறது தான் வந்து ஒரே ஒரு கோவில் அப்படின்ற வரலாறு குறிப்பு இருக்கு. இதை தவிர வந்து வேற எங்கேயும் இந்த மாதிரியான அமைப்போட இல்லை அப்படின்றதும் வரலாறு கூற்று இருக்கு. இந்த கோயிலுடைய வந்து நடை எப்போ திறக்கும் பார்த்தோன்னா காலையில ஐந்து முப்பது மணியிலிருந்து திறக்கப்பட்டு மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் வந்து பிறகு நடை சாத்திடுவாங்க. மீண்டும் மாலை நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் வந்து பக்தர்கள் இறைவனை தரிசிக்கும் வகையில திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த லக்ஷ்மி குபேரருடைய கோவில்ல எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சிரிச்ச முகத்தோட அன்னை லக்ஷ்மியோடைய மகாலட்சுமி தாயாருடையும் அவருடைய துணைவியாரான சித்ரனியுடையும் காட்சி அளிக்கிறாரு இந்த குபேரர். இந்த காட்சியை பார்ப்பதற்கு நமக்கு எப்படி இருக்கும்னா அவ்வளோ பரவசமா இருக்கும். இந்த இறைவனை பார்த்தாலே நமக்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் வந்து அந்த நொடியே போயிடுற மாதிரியான ஒரு முகத்தோற்றத்தோட இங்கே இறைவன் காட்சி அளிக்கிறாரு. அதை அடுத்த சன்னதியில வந்து லக்ஷ்மி கணபதி, இந்த கணபதியுடைய பதினாறு உருவங்களும் இங்க வந்து சுற்று பிரகாரத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி குபேரலிங்கம், செல்வமுத்துக்குமரன், யோக ஆஞ்சநேயர், நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியான பிர பிரகாரங்கள்ல இங்க வந்து வீற்றிருக்கிறது மிக சிறந்த சிறப்பா இருக்கு. இப்போ இந்த ஆலயத்துல அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை அந்த மாதிரியான தினங்கள்ல சிறப்பான பூஜைகள் நடக்குது. அதே போல குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தா தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த லக்ஷ்மி குபேர தினத்துல அந்த டைம்ல பூஜைகள் வந்து இங்க சிறப்பா நடக்குது. அந்த டைம்ல நம்ம வந்து இந்த பூஜையில கலந்து விட்டோம்னா செல்வ சிறப்பான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதே போல திருப்பதிக்கு சென்றால் திருப்பம் வரும் அப்படின்ற விஷயம் கூற்று இருக்கு. அந்த மாதிரியான திருப்பதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இறைவனை வந்து தரிசிச்சுட்டு இங்க இருக்கிற லக்ஷ்மி குபேரரை தரிசிச்சுட்டு திருப்பதிக்கு போனா பலன் பல மடங்காக உயரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த ஆலயத்துடைய தன் அடுத்த சிறப்புகள் என்னன்னு பார்த்தா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், விநாயகர் சிலையிலுடைய பதினாறு வடிவங்கள் இங்கே இருக்கு. அந்தந்த மனைவிகள் மற்றும் அது ஏந்தின மாதிரியே நவகிரகங்கள் இங்க வந்து வீற்றிருக்கிறது அப்படின்ற சிறப்பான விஷயம். அடுத்தது சிரித்த முகத்துடன் புத்தருடைய சிலையும் இங்க காட்சியளிக்குது. அடுத்தது சரஸ்வதியுடன் பிரம்மா இணைந்து இருக்கக்கூடிய அரிய காட்சியும் இந்த ஆலயத்துல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த சரஸ்வதி பிரம்மாவை வந்து தரிசிச்சா குழந்தைங்களுடைய கல்வி சிறப்பு தரன் வந்து உயரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன்னா இங்கேயே வந்து குழந்தைங்களுடைய பேர் எழுதி அங்கே வந்து நோட்டு வந்து ஒரு ஒரு சின்ன நோட்டும் க்ரீன் கலர் கவர் போட்டு எல்லாமே இங்கே வந்து பிரசாதத்துல இருந்து எல்லாமே வந்து க்ரீன் கலர் பச்சை கலரில் தான் இருக்கும். அங்கே வந்து சரஸ்வதி பிரம்மா கிட்ட வச்சு பூஜை செய்யப்பட்ட ஒரு பச்சை கலர் கயிறை வந்து குழந்தைங்க கையில் கட்டுவாங்க. அடுத்தது அதே போல் ஒரு நோட்டு ஒரு பென் அதையும் கொடுப்பாங்க. பசங்களுடைய பெயரையும் என்ன ஸ்டாண்டர்டு அப்படி படிக்கிறாங்க அப்படின்றதையும் அங்கே ஒரு நோட்டில் எழுதிக்குவாங்க. ஏன்னா அடுத்ததாக பண்ணக்கூடிய பூஜை எப்போ இந்த பிள்ளைங்க குழந்தைங்களுடைய பெ பெயரை சொல்லி அங்கே பூஜை பண்ணுறது அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்குது. அதே போல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இங்கே வந்து ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரும் இங்கே வந்து இருக்கிறதுன்றது ரொம்ப சிறந்த விஷயமா கருதப்படுற. இங்கே வந்து பார்த்தோன்னா ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய வந்து தனி சிற வந்து சன்னதியில வீற்றிருக்கிறாரு. அதுவும் வந்து ஒரு சிறந்த விஷயமா இருக்கு. இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரோடு அறுபடை வீடோட காட்சியளிக்கக்கூடிய கார்த்திகேயனுடைய ஆறு வடிவங்களும் இங்கே இருக்காங்க. அடுத்தது ஸ்வர்ண கௌரி அப்படின்ற தாயாருடைய விக்கிரகமும் இங்கே இருக்கு. இது எல்லாம் வந்து இந்த ஆலயத்துடைய தனிச்சிறப்பு. அடுத்தது ஐயப்பன் இருக்காரு, அனுமன் இருக்காரு, தனி சன்னதியில லக்ஷ்மி கணபதி இருக்கிறாங்க, அதிருஷ்ட தேவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அம்பாளும் இங்கே இருக்கிறாங்க. பக்தர்கள் பணம் காணிக்கை செலுத்துறதுக்காக தனி சன்னதியும் இங்க இருக்கு. இங்க இருக்கிற சிரிக்கும் புத்தர் கீழே வந்து நிற வந்து சி சீன வடிவமைப்புல இங்க வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து அங்க வந்து ஒரு கோல்டு கலர் காயின் வந்து நம்ம வாங்கி பூஜை பண்றது அப்படின்றது ஒரு தனியான ஒரு வழக்கமா அங்க இருக்கு. அங்க கீழே இருக்கக்கூடிய தண்ணியில மீன்கள் எல்லாம் வந்து நீந்திட்டு இருக்கும். இப்போ இங்க வந்து இந்த இடத்துல வந்துட்டு போனாலே உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். உங்க வாழ்க்கையில கண்டிப்பா பல மாற்றங்கள் வந்து இங்கே ஏற்படும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. என்ன மாதிரி உங்களுக்கும் இந்த கோயிலுக்கு வந்து நீங்க வந்து பலன் பெற்றிருந்தீங்கன்னா எங்களுக்கும் வந்து சொல்லுங்க. இந்த ஆலயத்துக்கு நான் பல வருஷமாக வந்துட்டு இருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு தடவையும் பார்த்தோன்னா ஒரு ஒரு வந்து பொருட்கள் வந்து அங்கே கொடுக்கறது வழக்கம். இப்போ பார்த்தோன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் நான் போகும்பொழுது என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு அஞ்சு ரூபா காயினும் அடுத்தது ஒரு வெள்ளியில் ஒரு சின்ன தாமரையும் கொடுப்பாங்க பச்சை கலர் பேக்கில் வச்சு. அடுத்தது உள்ளே வந்து ஒரு குபேரருடைய உருவச்சிலை இருக்கும். அடுக்கு அதுக்கு அப்புறமா என்ன மாற்றினாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து ஒரு கிறிஸ்டல் மாதிரி ஒன்று வந்து க்ரீன் கலரில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கையில் வந்து க்ரீன் கலர் கயிறு இறைவனிடம் வந்து வச்சு ப பூஜை செஞ்சுட்டு அந்த க்ரீன் கலர் கயிறை பெண்களாக இருந்தால் இடது கையிலையும் ஆண்களாக இருந்தால் வலது கையிலையும் கட்டி விடுவாங்க. அதுக்கு அந்த பூஜையில் நம்ம உட்காரணுன்னா நூறுரூவா வந்து பே பண்ணணும். இந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் கா நாள் கழித்து அடுத்த அடுத்த வருஷங்கள் எல்லாம் நான் போய்கிட்டே இருக்கும்போது இப்போ வந்து ரீசெண்டாக கொடுத்துட்டு இருக்கிறது வந்து குபேரர் உருவம் பதிச்ச ஒரு கீ செயின் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் ரீசெண்டாக இப்போ ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி போகும்பொழுது அங்கே இறைவனுடைய கால் அடியிலேயே கீழே இல்லாமல் மேலே வந்து உட்காந்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கு தௌசண்ட் ருபீஸ் பே பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்போ அப் இதில் வந்து நமக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து எனக்கு அங்கே வந்து வெளியில் வந்து வச்சு பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு கொடுத்து அதை வந்து என்னுடைய பூஜை அறையில் நான் வச்சு பயன்படுத்தக்கூடிய இந்த லக்ஷ்மி குபேரர் வெள்ளியில் அமைக்கப்பட்ட ஒரு உருவம். அடுத்தது அதையும் தாண்டி நான் வந்து பைரவர் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை நான் பூஜிக்கிறதால அங்கே இருக்கிற இறைவனையும் வந்து தரிசிச்சுட்டு என் வீட்லேயும் நான் வச்சிருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய புகைப்படத்தையும் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நான் வந்து பல வருஷமாக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வந்து எவ்வளவு காயின்ஸ் இருக்குது பாருங்களா, ஒரு ஒரு பே பவுச்சுக்குள்ளேயும் நாலஞ்சு காயின்ஸ் இருக்குது. மொத்தம் எப்படியும் வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு மேலே போகிறேன்னா வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு கூட பிளான் பண்ண மாட்டேன். எனக்கு எப்பப்போ எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கோ உடனே வந்து போய் நன்றி சொல்கிறதுக்கு போயிடுவேன். ஒரு பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் போனாலும் அந்த பிரச்சனையை உடனே தீர்த்து வச்சிருவார். அதனால் நான் தேடி போகக்கூடிய ஆலயத்தில் இந்த வந்து லக்ஷ்மி குபேரர் ஆலயமும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் இந்த கவருங்களுக்குள்ளேயே இன்னும் நாலஞ்சு இருக்குது. அதை க்ரீன் கலர் கோல்டு கா காயின் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்களேன், அதுதான் வந்து அந்த சீன குபேரர் வா கிட்ட வச்சு பூஜை பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்து வச்சது. இந்த ஆலயத்துக்கு செல்ல செல்ல என்னுடைய வாழ்க்கை தரம் வந்து ஒவ்வொரு நிலையில மாறிக்கிட்டே இருக்கிறதுன்றது நான் கண்கூடாக பார்த்த விஷயம். இந்த Bhairava view seven eight six YouTube சேனலுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, என் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் என்னென்ன பண்ணுறேனோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி விஷயத்த, இந்த மாதிரி பூஜையை நான் செய்கிறேன், இதை நீ நீங்கள் பார்த்து பலன் பெறுங்க. இந்த ஆலயத்துக்கு நான் செஞ்சேன், எனக்கு நல்ல பலன் கிடைச்சது, நீங்களும் போயிட்டு வாங்க அப்படின்றதுக்காக தான் மெயினாக வந்து இந்த யூடியூப் சேனலுடைய மெயின் மோட்டோவே. அப்புறம் அதுக்கும் ஒரு கமெண்ட் கேட்பீங்க, அப்போ வந்து இதுலேருந்து வரக்கூடிய பணம் வந்து உங்களுக்கு தேவையில்லையா, இது பணத்துக்காக இல்லையா அப்படின்ற ஒரு கொஷினும் கேட்பீங்க. அதுக்கும் பதில் நானே இப்போ சொல்லிடுறேன். பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காகவும் தான் என்னுடைய ப நான் பெற்ற இன்பத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் என்ன மாதிரி நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்றதுக்காக இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.